Hello friends, welcome to Dhanalakshmi varieties. இன்றைக்கி நாம் சாம அரிசியை வச்சு ஒரு சூப்பரான மசாலா கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், இல்லை நல்லா தண்ணியாக வச்சு சூப்பு மாதிரியும் சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு கிருஷ்ணா பிராண்டு சாம அரிசி தான் எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு கப்பு எடுத்துக்கலாம். நாலு பேர் சாப்பிட்றதுக்கு இது தாராளமாக ரெண்டு கப்பு போதும். நம்ம இது கூட வந்து நிறைய காய்கறிலாம் பொடி பண்ணி வச்சு சேர்த்துக்க போகிறோம். அதனால் வந்து ரெண்டு கப்போட காய்கறி தண்ணிலாம் சேர்க்குறப்ப நாலு சாப் நாலு பேர் சாப்பிட்றதுக்கு நல்ல பதமாக இருக்கும். இந்த சாம அரிசியை தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கணும். ஏன்னா அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சதுக்கப்புறம் தான் அது மேலே வந்து நிறைய நொய் கொஞ்சம் தூசிலாம் இருக்கும். முக்கியமாக வந்து நிறைய நொய் இருக்கும். அதை வந்து நம்ம ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணினதுக்கப்புறம் தான் அந்த நொய் போகும். இல்லாட்டி அது வந்து வயிற்றுக்கு வந்து வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா ஊறினதுக்கப்புறம் ரெண்டு மூணு தடவை கழுவி தான் சேர்த்துக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றி அதில் பொடியாக நறுக்கின பூண்டு, பொடியாக நறுக்கின இஞ்சி ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் பொடியாக நறுக்கின ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து அதையும் நல்லா வதக்கணும். அந்த பச்சை வாசனை தான் போனால் தான் வந்து அந்த டேஸ்ட்டு வந்து கஞ்சியோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பொடியாக நறுக்கிற வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் பொடியாக நறுக்கின ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சேர்த்து அதையும் நல்லா வதக்கணும். எப்போதுமே தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுப்போம் இல்லையா, அது மாதிரி உப்பையும் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் பின்னாடி ஒவ்வொரு காயாக நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவு பீன்ஸு, ஒரு கைப்பிடி அளவு கேரட், ஒரு கைப்பிடி அளவு கொடமிளகா, ஒரு கைப்பிடி அளவு ஸ்வீட் கார்ன். இதுக்கப்புறம் நம்ம முட்டைகோஸு, உருளைக்கிழங்கு அப்படின்னு எந்த காய்கறி வேணாலும் சேர்த்துக்கலாம். வீட்டில் எத்தனை காய்கறி இருக்கோ உங்களுக்கு எந்தெந்த டேஸ்ட்டுலாம் பிடிக்குமோ எல்லா காய்கறியும் அதில் போட்டுக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போது தண்ணி ஒரு லிட்டர் போல் நான் ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த கஞ்சி வந்து ரெண்டு டம்ளருக்கு அரிசியில் நம்ம வைக்க போகிறோம் இல்லையா, இப்போ நாலு பேர் சாப்பிட்ணும். நல்லா வெந்து பதமாக வர்றதுக்கு ஒரு லிட்டர் தண்ணி போதும். அது தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சாம அரிசியை சேர்த்து உப்பு பதம் பார்த்துட்டு குக்கரை மூடி வச்சிடணும். ஒரு நாலு விசில் வந்ததுக்கப்புறம் குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் எல்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் திறந்து பார்த்தோம்னாக்கா கரெக்டான பதத்தில் கஞ்சி சூப்பராக நல்ல வாசனையோடு ரெடி ஆகிருக்கும். அதுக்கு நாலு விசில் விட்டால் போதும். நாலு விசில் கழித்து தான் நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணணும்.
இதில் வந்து நான் காரத்துக்குன்னு எதுவுமே போடவே இல்லை. ஏன்னா நம்ம வந்து காரத்துக்கு வந்து நம்ம மிளகு தான் போட போகிறோம். அதனால் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போல் மிளகுத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் போடுறேன், டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா கிளறி விடணும். அடுப்பு வந்து ஆஃப்லேயே இருந்தால் போதும். இது வந்து நமக்கு வந்து அடுப்பு ஆன் பண்ணி இதை போடணும்னு அவசியம் இல்லை. ஆஃப் பண்ணதுலேயே நம்ம வந்து மிளகுத்தூள் போட்டு கிளறி விட்டுட்டாக்கா நமக்கு சூப்பராக கஞ்சி ரெடி ஆகிடும். இந்த மிளகு காரம் தான் நமக்கு வந்து டேஸ்ட்டே கொடுக்கும். அவ்வளோதான், கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதமான காரத்தோட மிதமான சூட்டில் கரெக்டான உப்பு சேர்த்து பதமாக குடிக்கிறப்ப ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றினோன்னா சூப்பு மாதிரியே டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி சாப்பிட்டாலும் நல்ல ஹெல்த்தியான டிஷ்ஷு. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் செஞ்சு சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங்.